வணக்கம் ஜி.
ஆமாங்க சார்.
விருச்சிகம் வரைக்கும் வந்துட்டா.
விருச்சிகம் நல்லபடியாக முடிஞ்சுது.
அதாவது எனக்கு எப்படி இது இருக்குன்னா, மிந்தியும் வந்து நான் அந்த பயிற்சி பலன்னு சொல்லியிருக்கேன். போன பயிற்சியை நம்ம சொன்னப்போ நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக குரு பயிற்சி சொன்னோம்.
குரு பயிற்சி சொன்னோம். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், எனக்கு அதுதான் ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா ஒரு கேஷுவலாக சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். அது வந்து நம்ம உங்கள் கூட பேசும்போது மட்டும்தான் எனக்கு இந்த கேஷுவலாக வருது. மற்றவங்களாம் நம்ம கொயிட்டாக இருந்துக்கிட்டு நம்ம ஒரு கட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு சொல்கிற மாதிரி எனக்கு இருந்தது.
இல்லை, நம்ம அது ஏன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போதும் நம்ம நிறைய இது சம்மந்தமாக தான் பேசியிருக்கோம்.
மகாபாரதமே ம் ம் பேசியிருக்கோம். அதனால்
அதனால் நமக்கு அதை பேசுகிற மாதிரியே இருக்குது.
ஆமாம், வழக்கம் போல் பேசுகிற மாதிரி இருக்கு, யாரோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
புதுசாக ஒன்று நம்ம பேசுகிற மாதிரி தெரியாது. அதே தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம், தனுசு லக்னத்துக்கு போயிடலாங்களா?
போயிடலாம் சார்.
ஆ, கேள்வி.
அந்த கேள்விக்கு நான் இது கேட்டிருந்தேன், அந்த பொருத்தத்தில் வந்து நீங்கள் பிளட் குரூப் சம்மந்தமாக கேட்குறீங்க இல்லைங்களா, அது ஏன் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ஆமாம், 10. ஆமாம், இது ஒரு நல்ல கேள்வி தான் ஜி. ஏன்னா உங்களுக்கான கேள்வி இது. மற்றவங்க எல்லாத்த விட வந்து நான் இந்த ஆராய்ச்சிக்கு நீங்கள் கூட ஒரு காரணம் கூட நான் எடுத்துக்குவேன்.
ஆமாம் சார், ஆமாம்
ஏன்னா இந்த சம்பந்தமான ஆராய்ச்சியினுடைய இது பண்ணவங்க வந்து ஒரு மெடிக்கல் டாக்டர் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயத்தை நாங்கள் கன்வே பண்ணிக்கிட்டேன். இந்த ரஜ்ஜு பொருத்தங்கிறதுக்குள்ளே நான் வந்து கன்வே பண்ணிக்கிட்டேன். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கரு சுமக்கக்கூடிய பெண்கள் பாசிட்டிவ் குரூப் வகையாக இருந்துட்டாங்கன்னா குழந்தை பிறப்பில் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவங்க நெகட்டிவாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக முதல் குழந்தை சரியாக பிறந்துடும். ஏன்னா முதல் குழந்தைக்கும் தாய்க்கும் அவ்வளவாக தொடர்பு இருக்காது. ஆனால் இரண்டாவது குழந்தை வந்து அவங்க அந்த பிளட்டு வந்து என்னென்னா மிங்கிள் ஆகிடும். அந்த கருப்பையோட தாயினுடைய பிளட்டும் அந்த கருப்பையும் ரெண்டும் வந்து மிங்கிள் ஆகிடும். அப்போ ஒரு பாசிட்டிவான, இப்போ இவங்க பாசிட்டிவ்னா நெகட்டிவ் வர்றதோ பாசிட்டிவ் வர்றதோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பெண்ணு நெகட்டிவ் அப்படின்னா ஆண் பாசிட்டிவ்னா அந்த பாசிட்டிவ் இது ஏற்றுக்காது. அப்படி ஏற்றுக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைக்குரிய குழந்தையாக மாறிடும். இப்போ உங்களுடைய ஸ்பெஷல் சைல்டு தானே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஃபஸ்ட்டு பாப்பா வந்து சிறப்பாக இருக்காங்க. இவர் வந்து செகண்ட் பேபி வந்து உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் சைல்டாக வர்றதுக்கு காரணமே இந்த ஒரு குறைபாடு தான்.
இந்த ஒரு குறைபாடு வந்து அதிகபட்சமாக அது மாதிரி ஒர்க் ஆகுது.
ஆமாம், அப்போ நான் பொருத்தத்துக்கு நான் எடுத்துக்கும் போது நான் வந்து மெயினாக வந்து இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு வந்ததுனாக்க நான் ரெண்டு பேருடைய பிளட்டு குரூப்பை கேட்பேன்.
அது
என்ன இது விரிவாக நான் சொல்லியிருக்கேன்னு வச்சுங்களேன்.
ஏற்கனவே ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார், இது சம்மந்தமாக வீடியோ
ரஜ்ஜு பொருத்தத்தில் வந்து நான் விரிவாக சொல்லியிருக்கேன். அதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட டீட்டெயிலாக கிடைக்கும்.
தனி வீடியோ போட்டிருக்கீங்களா அதுக்கு?
தனி விட போட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அது இதுதான். இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 10 பொருத்தம் பார்க்குறத விட என்ன கேட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள்
ஆமாம் சார், வாழ்க்கையே மாறி போகுது இல்லை.
ஆமாம், ரெண்டு பேருடைய பிளட் குரூப்பு. இப்போ நம்ம இதிலே வந்து பெண்ணு நெகட்டிவ் குரூப்பாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. நெகட்டிவ் குரூப்புடைய ஆணை திருமணம் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
பாசிட்டிவாக இருந்துட்டாங்கன்னா இதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பெண்ணு நெகட்டிவாக இருந்தாங்கன்னா நெகட்டிவ் ஆணை திருமணம் செய்து கொண்டால் போதும்.
நெகட்டிவ் பிளட் குரூப் உள்ள ஒரு ஆணை திருமணம் பண்ணுறது
உள்ள ஆணுக்கு வந்து திருமணம் பண்ணி எந்த குரூப்பாக வேணாலும் இருக்கலாம். ஸோ பையன் வந்து நெகட்டிவ், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது பிரச்சனை கிடையாது.
இதுதான். இதை வந்து நான் கொஞ்சம் விரிவாக நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே. இல்லை, இது ரொம்ப முக்கியமானதான் சார், நேயர்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்.
ஆமாம், அது முக்கியமான விஷயம் தான் ஜி. அதான் கொஞ்சம் விரிவாக நம்ம சொல்லணும்.
ஆமாம்
ஏன்னா இந்த மாதிரியான வீடியோக்கள் போடும்போது தான் நம்ம இந்த மாதிரியான தகவல்கள் நம்ம நீங்கள் ஒவ்வொரு கேள்வி கேட்கும்போதும் நீங்கள் உங்கள் பர்சனல் கேள்வி தான் கேட்குறீங்க.
ஆமாம், நான் என் சம்மந்தப்பட்ட தான் சார் கேட்பேன்.
ஆமாம் ஆமாம் கேட்குறீங்க.
நான்
அது உண்மையிலே நல்ல விஷயம். அது மற்றவங்களுக்கும் சரியாக போய் சேருங்கிறதுக்காக எடுத்துக்கணும். நம்ம தனுசுக்கு போயிடலாங்களா?
போயிடலாம் சார், போயிடலாம் சார்.
தனுசு லக்னம் குருவினுடைய ஆட்சி விடுஜி. அது ஒரு வித்தியாசமான தனுசு. பீமன் இல்லைங்களா?
ஆ பீமா பீமா
ஆனால் நம்மால் பீமன் மாதிரி இல்லை, அவன் ப்ரொடியூசரு.
ப்ரொடியூசரோட லக்கணா
ஒரு காலத்தில் பீமன் மாதிரி இருந்தார். நலபாக சக்கரவர்த்தி அவர். சாப்பாட்டு பிரியர் தான், அதில் ஒன்றும் குறை இல்லை, அவர் இருக்கார்.
அதெல்லாம் ஒன்றும் அவனுக்கு குறை கிடையாது.
ஆனால் வந்து இவங்கள்ட்ட ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தனுசு லக்கணத்தில் உள்ளவங்களுக்கு யார்கிட்டையும் ஐடியா கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு தான் சொல்லுவாங்களே தவிர ஐடியா கேட்க மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து நிரந்தரமான நட்பு வச்சுக்க மாட்டாங்க. அதில் நம்மளுடைய ப்ரொடியூசர் கொஞ்சம் விதிவிலக்குன்னு வச்சுக்க.
இல்லை, இப்போ அவருக்கு கிடையாது, ஏதோ ஒரு ஆள் தடை மாட்டேங்குது,
ஆமாம், ஒரு நீங்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அட்வைஸை விரும்ப மாட்டாங்க. குரு இல்லைங்களா, இவெல்லாம் நமக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிறதா அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும். அது இல்லாமல் இயல்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, யார்கிட்டையும் அவங்க வந்து கருத்து கேட்க மாட்டாங்க. செயல்களுக்கு வெற்றி அடைஞ்சாங்கன்னா திடீர்னு அவங்க ஒரு பெரிய வெற்றியை சந்திப்பாங்க. தோல்வி அடைஞ்சாங்கன்னா அப்படி தான் தோல்வியை சந்திப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய லக்னத்தினுடைய தன்மை. இப்படி இருப்பாங்க. சாப்பாட்டு பிரியர். அவங்ககிட்ட ரெண்டாவது என்ன, ரெண்டாம் இடத்ததிபதி சனி வந்துடுறாரு, மூணாம் இடத்ததிபதி சனியாக வந்துடுறாரு. அதனால் ரெண்டாம் இடங்கிறது உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம், கல்வியை தீர்மானிக்கிறது. சனி தான் தீர்மானிக்கிறாரு. மூணாம் இடம் தைரியம், மறைமுகமான எதிரி, இளைய சகோதரம் அப்படிங்கிற கேரக்டரை சொல்லக்கூடியது.
அதுலேயும் வெளியே வந்துடுறாரு.
அதுலேயும் வந்துடுறாரு. அப்போது ரெண்டு கேரக்டருமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், அவங்களுடைய கல்வி என்னன்னு வெளியே தெரியாது. அவங்களா சொன்னாலே தவிர வெளிப்படையாக அவங்க கல்வியை போட்டுக்க மாட்டாங்க. இது ஒன்று இருக்கும். அப்படி போட்டுக்கிட்டாங்கன்னா ஆசிரியராக இருப்பாங்க. இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்ககிட்ட எந்த அளவுக்கு செல்வம் இருக்குது இல்லைங்கிறது கண்டுபிடிக்கவே முடியாது. இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் நம்ப முடியாது, நிறையா சொன்னாலும் நம்ப முடியாது. என்கிட்ட சுத்தமாக 10 பைசா கூட இல்லைன்னா அதையும் நீங்கள் நம்ப முடியாது. ஏன்னா இந்த ரெண்டாம் இடங்கிறது சனியினுடைய வீடு. சனி வந்து எப்படி இருட்டு குறிக்கக்கூடிய நபரோ அது மாதிரியாக இவங்களுடைய எல்லா விஷயங்களும் குடும்ப விஷயத்துலேருந்து எல்லா விஷயமும் மறைமுகமாக இருக்குமே தவிர வெளிப்படையாக தெரியாது. இப்படிப்பட்டவங்க இந்த தனுசு லக்கணத்துக்காரவங்க. ரெண்டாம் இடத்ததிபதி சனி, மூணாம் இடத்த சனி, இவர் நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த நாலாம் இடங்கிறது வீடு, நில, வாகன யோகத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வர்றாரு. அப்போ அவர் ஏற்கனவே இருக்கிற இடத்துலேருந்து இடப்பெயர்ச்சியை கொடுத்துருவார் முதல்ல.
அதற்கு பிறகு வீடு, புதிய வீடு வாங்குறதோ, புதிய இடம் வாங்குறதோ, வாகனங்கள் வாங்குறதோ, லக்ஸுரியான வாகனங்கள் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்குறேன். இப்போ செகண்ட் ஹேண்ட் வாகனமும் வாங்குறதுக்கான வாய்ப்பு உடையது தான். வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்க, ஆல்ரெடி வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா சனி வந்து எப்பவுமே செகண்ட் ஹேண்டை குறிக்கும். அப்போ கட்டிய வீடை வாங்குவார், கட்டிய அதை ஏற்கனவே ஓடிய காரை வாங்குவார். இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு இந்த பலன் இப்போ நடக்கக்கூடியதாக உண்மையிலே வந்து ஒரு யோகம்தான் வச்சுங்களேன். தனத்தையும் கொடுப்பார், வாகனத்தையும் கொடுப்பார், வீட்டையும் கொடுப்பார். நிலம் சம்பந்தமான விஷயங்களில் அவருக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விதமாக இருக்குது. இப்போ அவர் ஒரு இடம் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டால் அந்த இடத்த இன்னொரு அதிகமான ரேட்டை கொடுத்து எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். இதெல்லாம் இப்போது நடக்கக்கூடிய விஷயம். இந்த 2.5 வருஷங்கள்லாம் தனுசை பொறுத்த வரைக்கும் இது சிறப்புன்னே சொல்லலாம்.
சிறப்பாக இருக்குது. கல்வியை பற்றி நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ வேலை செய்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க,
இவங்க பெரும்பாலும் சுயதொழில் தான் பண்ணுறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா டீச்சிங் சம்மந்தமாக போயிடுறது பெஸ்ட்டு. தகவல் தொடர்பு சம்மந்தமான துறையில் இருப்பாங்க, ட்ராவலிங் சம்மந்தமான துறைகளில் இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுக்கான துறைகள். ஆனால் எல்லாத்துலேயுமே தனித்துவமான ஆளுமையுடையவங்களாக இருப்பாங்க. ஒன்மேன் மாதிரி அவங்க மட்டுமே கையாளக்கூடிய விதமாக தான் அவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. தொழிலெல்லாம் சிறப்பு தான். ஏன்னா தொழில் சாணத்தை தான் பார்க்குறாரு சனி. இங்கேருந்து இப்போ மீனத்துலேருந்து அவர் இவங்களுடைய தொழில் சாணத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடமான எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்தையும் பார்க்குறாரு. இப்போ திடீர் திடீர்னு தான் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அது இல்லாமல் விரயசானத்தையும் பார்க்குறாரு, 12ஆம் வீட்டையும் பார்க்குறாரு 9ஆம் பார்வையாக. அப்போ என்ன, தாராளமாக செலவு பண்ணக்கூடிய, இப்போ வீடு வாங்குறான்னா செலவு பண்ணி தான் ஆகணும், நிலம் வாங்குறான்னாக்க செலவு பண்ணி தான் ஆகணும்,
வாகனம் வாங்கினாலும் செலவு பண்ணித்தானே ஆகணும்.
தொழிலுக்காக முதலீடு செய்யலாம், அதையும் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க.
நிலம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாமா அவங்க?
நிலம் சம்மந்தப்பட்ட செய்யலாம். இப்போ இந்த 2.5 வருஷத்தில் அவங்க அந்த மாதிரியாக இடத்தையோ வாகனத்தையோ வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு லாபம் வந்துச்சுன்னா கொடுத்துட்டு பண்ணாங்கன்னாக்க
ஃபைனான்ஸு தொழிலும்
ஃபைனான்ஸு இவங்களுக்கு செட் ஆகாது. ஏன் செட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ விரயஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் ஒரு 2.5 வருஷத்துக்கு எதிர்பார்க்காம உட்காந்துட்டு பேசாமல் இருக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டு தான் கிடைக்கும் அப்படி இருக்கலாம். அல்லது அதுவும் கூட உங்களுக்கு தடையாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஃபைனான்ஸை கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணணுங்க. மற்ற வேறு விஷயங்கள் பண்ணலாம், அது பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நிலம் வாங்கி வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் லாபகரமாகத்தான் அவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் இருக்குது. தொழில் ரீதியாகவும் போகலாம், வரவு ரீதியாகவும் போகலாம். வெளிநாட்டில் குடும்பம் செட்டில் ஆகிறதுக்கான பாயிண்ட். இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிற மாதிரியாக இருக்குது. எதிர்பாராத வெளிநாட்டு தொடர்புகள், வாய்ப்புகள் இதெல்லாம் நல்லா இருக்குது, சிறப்பாகவே இருக்குது உங்களுக்கு.
குழந்தைகள் எப்படி சார் இருக்காங்க?
குழந்தைகளுக்கான காலம் இல்லை இது. திருமணமானவங்களாக இருந்தாலும் ஒரு வருஷம் ஆகலாம். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு தான் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படலாம்.
உடல்நிலை
உடலில் வந்து சாப்பாடை மட்டும் இவங்க குறைக்கவே கூடாது. எந்த காலத்துலையுமே நான் சொல்கிறது, சாப்பாட்டை குறைச்சாங்கன்னா தான் இவங்களுக்கு ஹெல்த்து பாதிப்பு வரும். ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு இன்ஜின் வச்சுருக்காரு கடவுள், இவங்களுக்கு செரிமானத்துக்குன்னு டபுள் இன்ஜின் வச்சுருக்காரு தனுசு லக்கணத்துக்கு.
செரிமான பிரச்சனை வேறு சொல்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம்?
ஆமாம், இல்லை தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் டபுள் இன்ஜின் உள்ள இருக்குது, செரிமானத்துக்குன்னு ஒரு இன்ஜின் இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கான உணவு கொடுக்கலன்னா அங்கே நிச்சயமாக வயிறு சம்பந்தமான பிரச்சனையை அவர் கொடுத்துருவார். இதுதான் அவங்க. ஏன்னா த்ரோட்டை தான் பாதிக்கும் மெயினாக அவங்களுக்கு. ஏன்னா அந்த 6ஆம் இடங்கிறது தனுசுக்கு உங்களுக்கு ரிஷபத்துக்கு வந்துடுது. அது வந்து அவங்களுக்கு கழுத்து, வாய் இந்த மாதிரி இடங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். வேறு ஒன்றும் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழக்கத்தையும் கரகண்டவங்களாக இருப்பாங்க, அப்புறம் ஸ்டாப் பண்ணவங்களாக இருப்பாங்க. ஸ்மோக்கிங் அதிகமாக பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த த்ரோட்டு சம்மந்தமாக, நுரையீரல் சம்மந்தமான பாதிப்புகளை அவங்களுக்கு கொடுக்கும். மீண்டு வந்துடுவாங்க. எல்லாமே உணவுலேயே சரி பண்ணிட முடியும். நலபாக சக்கரவர்த்தி அவங்களே இறங்கி சமையல் பண்ணிடுவாங்க.
ம்
சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை வந்து அவங்களே பண்ணி சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க. குறிப்பிட்ட இடத்துல இது நல்லா இருக்குன்னு அங்கே போய் தேடி போய் சாப்பிடக்கூடியவங்க நம்ம பார்த்துருக்கோமே.
ம்
ஆமாம், தனுசு லக்கணம் அவங்க கூட வந்துட்டாங்கன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது.
பிரச்சனையே கிடையாது.
ஆமாம்,
இவங்களுக்கு ஏதாவது அறிவுரைகள்?
அறிவுரை இவங்களும் தான் கேட்க மாட்டாங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் அறிவுரை சொல்கிறீங்கன்னா உங்களோட கட் பண்ணிவிடுவாங்க.
ம்.
அதுதான் மெயின். கட் பண்ணிட்டு அவங்க ரூட்டுக்கு போயிடுவாங்க. அதனால் அட்வைஸுன்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு அட்வைஸுங்கிறது என்னென்னா, இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நட்பை பலமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நெருக்கடியான காலத்துல எல்லாம் ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா யாராவது ஒரு நபரை நீங்கள் ஐடியா வச்சுங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப ஜெயிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோத்துட்டிங்கன்னா சிக்கலாயிடும். அதனால் ஒரு எப்போதுமே ஒரு ஆமாம், பீமன்லாம் அங்கே பீமன்லாம் கதையை தூக்குனாருன்னா அடிச்சுட்டு தான் விடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார்.
ஆனால் பேசிக்காகவே இவங்களுக்கு இல்லையே, எங்கே தேடி பார்த்தா இல்லையே. ம்.
அது மாதிரியாக செய் அல்லது செத்து முடிங்கிற குரூப்பு இவங்க. ஒன்றும் ஜெயிக்கணும், இல்லைன்னா தோத்தரணும். இதுதான் அவங்களுடைய இது இருக்கும். அதனால் அட்வைஸுங்கிறது ஒன்றும் இல்லை, குருத்தன்மையுடையவங்க, குருவாக இருக்கவே விரும்புவாங்க. அதனால் அட்வைஸ் நல்லா இருக்குது. அது ஒன்றும் கெடுதலான பலன்னா நம்ம அட்வைஸ் சொல்லலாம், ஒன்றும் கிடையாது, நல்ல பலன் தான்.
இல்லை, கெடுதலான பலன் ஒன்றும் இல்லை.
பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்குமே பார்த்தா எல்லாம் பாசிட்டிவாக, அதை தான் நானே யோசிக்கிறேன்.
யாருக்கும் நெகட்டிவாக சொல்லணும், மேசத்தை தவிர பாக்கி எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது, நெகட்டிவாக ஒன்றும் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
பரவாயில்ல. ஓகே ஜி, வேறு என்ன கேட்கணும்?
வேறு ஒன்றும் இல்லை சார், அவ்வளோதான். நல்லாவே இருக்குது. தனுசை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருந்தது.
ஓகே, மகரத்துக்கு போய்டுமா?
மகரத்துக்கு போயிடுவோம்.
ஆ
அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு கொஷின், இதை நான் கேட்கல,
ஆ
என் தம்பியோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி என் தம்பி சொன்னான், அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே என் தம்பி வந்து அவங்ககிட்ட சொல்லி என்கிட்ட கேட்க சொன்னான்.
ம் சரி. ம்
அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட 35 37 வயசு என்ன ஆகுது.
ஓ
இந்த செவ்வாய் தோஷம்னு ஒரு தோஷத்தை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் பொண்ணு கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான்.
ம்
இது என்ன கதை?
ஐயய்யோ.
இது செவ்வாய் தோஷம்னா என்ன? ஏன் அந்த மாதிரி ஒரு இப்படி ஆட்டி வைக்குது?